5 மாவட்டங்கள்ல பலமான காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே இருக்கு. ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மழை பொழிவு இல்லைங்கல்ல, தினந்தோறும் நமக்கு வந்து இப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள்ல மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கு. நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், தென் மாவட்டத்துல பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாச்சு. விருதுநகர், சிவகங்கை, அதுக்கப்புறம் தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதிகள், திருநெல்வேலியில சில பகுதிகள், தென் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சியிலும் நேற்றைய தினங்களிலுமே கூட மாலை நேரங்கள் ஒரு மாலை 3 மணி அல்லது 4 மணிக்கு மேல இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிகவும் அதிகமாக தென் தமிழகத்துல புரட்டி போட்டது. இன்றைக்கும் ஒரு 5 மாவட்டத்துல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கலாம். எப்பொழுது தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வரும் அப்படிங்கிற தகவலையும் இப்ப நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா வந்து சென்னை, திருவள்ளூர் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா மாவட்டத்திற்கும் எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிற தகவலோட வந்திருக்கோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எந்தெந்த தேதிகள்ல மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். தமிழகத்தில் இன்று மாலை மற்றும் இரவிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கிறது. அதை நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு 5 முதல் 6 மாவட்டத்துல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா இருக்கு. தூத்துக்குடியினுடைய தெற்கு பகுதி, சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அந்த திருச்செந்தூர் உள்ளிட்ட இடங்கள், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இங்கெல்லாம் வந்து பரவலாக மிதமான மழையும், தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கையும் காத்திருக்கிறது. கொஞ்சம் உஷாரா இருங்க தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி. திருநெல்வேலி மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானதிலிருந்து மிதமான மழை கிடைக்கும். சில இடத்துல அதாவது திருநெல்வேலியினுடைய வடக்கு பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. மற்றபடி திருநெல்வேலியினுடைய தெற்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இடிமின்னல் காணப்படும். அவ்வப்போது லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகளில் இருக்கிறவங்களுக்கு லேசானதுலேருந்து மிதமான மழைக்கான வாய்ப்பு. இதுவே வடக்கு பகுதியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம சொல்லிட்டு போறது இல்லைங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் விருதுநகர்ல நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். இதுல என்னன்னா பகல்ல வெயில் அதிகமா இருக்கும், மாலை மற்றும் இரவுல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து தென்மேற்கு பருவமழை வந்து இயல்பை விட குறைவாக பதிவாகுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. யாருங்க சொன்னது? தமிழ்நாட்டுல இயல்பாக நிறைய மாவட்டத்துல வந்து பதிவாகும்.
எந்தெந்த அதாவது எல்லா இடங்களுக்குமே இயல்பை விட குறைவாக போயிடாது. சில இடத்துல கொஞ்சம் இயல்புக்கும் கூடுதலாகவும் இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல வந்து இயல்புக்கு சரிசமமாக நமக்கு வந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் மட்டுமே இயல்புக்கு குறைவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள் 95% வரைக்கும் அந்த இயல்பாக கிடைக்க வேண்டிய மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி தென் மற்றும் உள் மாவட்டத்துல கண்டிப்பாக கிடைக்கும். கேரள கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மிக அருமையாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த வருஷமும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை தென்மேற்கு பருவமழையில் எதிர்பார்க்கலாம். இந்த அடுத்த மாதத்துல மே மாதத்துல தொடங்கிரும். அது வரைக்கும் இந்த மாதிரி பகுதியா ஒரு 4 மாவட்டம், 3 மாவட்டம், 5 மாவட்டம்னு சொல்லி இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் கொஞ்சம் மாவட்டத்துல மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும். மே மாதங்கள் முதல் வாரங்கள் தொடங்கிய உடனேயே கிட்டத்தட்ட 20 மாவட்டங்கள், 25 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். அடுத்ததா தென்காசி மாவட்டங்கள் கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை, குற்றாலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை எச்சரிக்கை இருக்கு. அந்த குற்றாலம் போன்ற அருவிகளை குளிக்க போறப்போ தயவு செய்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அங்க வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கு. இந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா கனமழை ரொம்பவே தீவிரம். தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை பதிவாகிறதுனால தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால எந்தெந்த பகுதிகளில் கனமழை இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்காது அப்படிங்கிற மிக தெளிவான தகவலோடு உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். பெய்யாத பகுதிகள், மழை எங்கெல்லாம் இது வரைக்கும் சரிவர பெய்யாம இருக்கோ அதெல்லாம் மே முதல் வாரத்துல பதிவாக போகுது. என்னங்க எங்க மாவட்டத்துல மட்டும் மழையே வரல, ஆனா அங்க மட்டும் நமக்கு மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுதான் இப்போ வந்து நமக்கு 5 முதல் 6 மாவட்டங்கள் மட்டும்தான், அதுவும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். ஆனா அதுக்கப்புறம் குறிப்பா இந்த மே முதல் வாரத்துல உள் மாவட்டங்கள்ல பலத்த மழை எச்சரிக்கை காத்திருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற பல பகுதிகளில் மே முதல் வாரத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் மிக கொடுமையாக நமக்கு வந்து பதிவாகும். காற்றும் இருக்கும், அதே சமயத்துல கனமழை எச்சரிக்கையும் நமக்கு இருக்கு. அதனால வெயில் மட்டுமே எல்லா நாளும் அதிகமா இருக்க போறதில்ல, மழையும் கண்டிப்பாக தீவிரமடையும். அடுத்ததா தேனி மாவட்டங்கள். தேனி மாவட்டத்துல தெற்கு பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த இடங்கள் தேனியினுடைய தெற்கு பகுதிகள், தேனியிலிருந்து இந்த கம்பம் போற வழிகளில் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். இடி மின்னல் கடுமையா இருக்கும். மற்ற இடங்கள்ல லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் பதிவாகும். அடுத்ததா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்துல மழை எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்துல அநேக இடங்கள்ல கடந்த 24 மணி நேரத்துல கனமழையும் பதிவாயிருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழை பெய்து கொண்டே தாங்க இருக்கு. தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காளையார் கோயில், நிறைய இடங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது ஆங்காங்கே பதிவாகிட்டே தான் இருக்கு. சில நேரங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கியிருக்கு, சில நேரங்கள்ல மிதமான மழையும் பதிவாயிருக்கு. இன்றைக்கும் நமக்கு சிவகங்கை மாவட்டத்தில் மிதமான மழை ஒரு சில இடத்துல நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மற்றும் மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. தொடர் கனமழை அடுத்து வரும் நாட்களிலும் இருக்கும். வருகிற மே முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில இங்கே எல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகள் மே முதல் வாரத்தில் அதிகமாக இருக்கு. அது வரைக்கும் பெரிதளவில் நம்ம மழை தீவிரம் எதிர்பார்க்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசான மழை, மிதமான மழை பெய்தாலும் மே முதல் வாரங்களில் கடலோரம் மற்றும் டெல்டா உட்பட மழை வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் தீவிரமடையும். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை வெயில் ரொம்ப மோசமாக கொளுத்திக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே எங்களுக்கு வெயில் பதிவாகிட்டு இருக்குன்னு சொல்லி வேலூர்லேருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மே முதல் வாரங்கள் தாங்க. இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். பகுதியான மழை கிடைக்கலாம், அதுக்காக நமக்கு மழையே அப்படியே பெய்யாமலாம் போயிடும் அப்படிங்கிறது இல்லை. பகுதியாக சில இடத்துல மழை கிடைச்சாலும் நிறைய பேர் வந்து மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வரணும்னு கேட்குறீங்க. அது எல்லாமே அடுத்தடுத்து வரும் நாட்கள் நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை பொழிவுகள் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் 39 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும். அடுத்த மாதத்துல அக்னி நட்சத்திரம் தொடங்க போகுது. அடுத்த மாதத்துல அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டத்துல பதிவாகிய பிறகுதான் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒன்று தொடங்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா இந்த மழை வாய்ப்புகள் குறித்து தான் நிறைய பேர் கேட்குறீங்க. வெயில் ரொம்ப கொடுமையா இருக்கு, இது எப்போ குறையும் அப்படிங்கிறதையும் சிலர் கேட்டிருக்கீங்க. அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். மே இரண்டாவது வாரத்துக்கு பிறகு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமான நிலைமை எட்டும். ஏன்னா வட மாநிலங்கள்ல இப்பவே 43, 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், பீகார், மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பல பகுதிகளில் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலும் அடுத்த மாதத்துல வெப்ப அலை வீசும். ஆனால் அதற்கு முன்பதாக கனமழையானது கண்டிப்பாக வரும். மக்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.